கனடாவில் சிறிய பணத்தொகையொன்றை அனுப்பி வைத்து நூதனமான முறையில் துஷ்பிரயோக சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கனேடிய வங்கிகள் இந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். காதல் உறவிலிருந்து பிரிந்தவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் தொடர்புகளை துண்டித்த பின்னர் இவ்வாறு துஷ்பிரயோக சம்பவங்களில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தொலைபேசி வழியான தொடர்பாடல்கள் துண்டிக்கப்பட்டு முடிக்கப்பட்டதன் பின்னர் இவ்வாறு வங்கியில் பணம் அனுப்பும் போர்வையில் துன்புறுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. $1 அல்லது சிறுதொகை பணத்தை இ-டிரான்ஸ்பர் மூலம் அனுப்பி வைத்து அதனுடன் இழிவான துன்புறுத்தக்கூடிய வாசகங்களை அனுப்பி வைப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுதொகை பணத்தை அனுப்பி வைத்துவிட்டு இவ்வாறு மேற்கொள்ளப்படும் துன்புறுத்தல்கள் குறித்து பலர் வங்கியிடமோ அல்லது போலீசாரிடமோ முறைப்பாடு செய்ய விரும்புவதில்லை. வங்கிக் கணக்குக்கு சிறுதொகை பணத்தை பரிமாற்றம் செய்து அதனுடன் மோசமான செய்திகள் அனுப்பி வைக்கும் நடைமுறை கனடா மட்டுமன்றி பல நாடுகளிலும் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.